ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரக தேவதாபியோ நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு சொந்தங்களே, மே மாத ராசி பலன்கள், அதே போல வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள். தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷப ராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு மூணு ஆறு குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே ஒரு மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும்.
அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்கள காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. கவன சிதறல்கள் ஏற்படும், கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்போ சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால் லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்பந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜா போக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். மேஷ ராசி அன்பர்களே, வைகாசி மாதம் கால புருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியன் குருன்னு சொன்ன சுக்கிரனும் அங்கே இணைந்திருக்கிறார். ராஜாங்கத்தினாலே அதிக அனுகூலம் அடையப் போகின்ற ஒரு ராசி மேஷராசி அன்பர்கள். உங்களுக்கு ஏதேனும் பெரிய பெரிய வம்பு வழக்குகள், சிறை தண்டனைகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் ஆதித்யாதி நவகிரகங்களை வழிபாடு செய்வீர்களேயானால் அல்லது அதற்குரிய உங்கள் ஜாதகத்திற்கு உரிய கால நேரம் என்ன சொல்லுதோ, கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதோ, தசாபுத்திகள் என்ன சொல்லுதோ, உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்ன சொல்லுகிறதோ அதை அறிந்து அந்த ஜோதிட சூக்ஷ்மங்களை அறிந்து செயல்படுவீர்களேயானால் நீண்ட நாளாக இருந்து வரக்கூடிய சிறை தண்டனை கூட, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய போராட்டங்கள், சிறை தண்டனைகள் கூட நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலம் எனதருமை மேஷராசி அன்பர்களே. அப்பயே அது சிறை தண்டனை சிறை தண்டனைன்னு சொல்கிறனாக்கா உண்மையிலேயே அது சிறை தண்டனைக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு பத்து பேர் இருக்கலாம். அது இல்லாமல் வாழ்க்கையில் நித்திய நித்தம் போராட்டங்கள், பயந்து பயந்து வாழக்கூடியது, என்ன ஃபோன் வருமோ, யாருக்கு பதில் சொல்லுமோ, இன்றைக்கி யார் வந்து நிற்பாங்களோ, அந்த மாதிரியான கால சூழ்நிலைகள் பயம் இருக்குமே ஆனால், அல்லது மனசில் வேறு ஏதேனும் மனக்குழப்பங்கள், சந்தேகங்கள், மனசில் வேறு ஏதேனும் பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் வைகாசி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக விளங்குகிறது. அப்போ மன பயம் விலகும், மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும், ஆரோக்கியம் கைகூடும், உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள், உங்களுக்கு இது எதிராக இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடிகள், உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த அரசியல் எதிரிகள், நிர்பந்தங்கள், இவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது. எதிரிகளுடைய நடவடிக்கைகள் கூட, அது ஏதேனும் மிகப்பெரிய ஒரு மந்திர மாந்திரீகமாக இருந்தாலும், ஒரு தெய்வ சக்தியாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம் கைகூடி வருகிறது எனதருமை மேஷராசி அன்பர்களே. அப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெய்வ சக்தி, இறையருள் நல்லா இருக்குது, உங்கள் குலதெய்வ ஆசீர்வாதம் நல்லபடியாக இருக்குது, உங்கள் முன்னோர்களுடைய ஆசைகள் நல்லபடியாக இருக்குது. அப்போ இன் அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, ஒரு சிறை தண்டனை ஏற்பட்டிருக்கு, அல்லது அதுக்கு சமமான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னும் கூட உங்களுக்கு இறையாற்றல் தேவை. அப்போ ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது, அந்த எந்த கிரகம் என்பதை அறிந்து, அது எந்த கிரகம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது, எந்த கிரகம் உங்களுக்கு நல்லது செய்ய விடாமல் தடுக்குது அப்படிங்கிற அந்த ரகசியத்தை அறிந்து அந்த கிரகத்திற்கு உரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நீங்கள்தான் வெற்றியாளர்கள், நீங்கள் தான் ஜெயிக்க பிறந்தவர்கள் எனதருமை மேஷராசி அன்பர்களே.
அப்போ உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும், அந்த துன்பங்களையெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு நிகழ்கிறது. வம்பு வழக்குகளிலே வெற்றி பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. கோர்ட்டு தீர்ப்புகள் இருக்குமே ஆனால் அது வம்பு வழக்காக இருக்கலாம், இடம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், சொத்து சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அப்போ பலதரப்பட்ட வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த ஜோதிட ரகசியம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அங்கே தான் இருக்குது பாயிண்ட்டு. அப்போ அதற்குரிய வழிபாடுகள், அதற்குரிய பிராயச்சித்தங்கள், அதற்குரிய வேண்டுதல்கள் இவையெல்லாம் நீங்கள் செய்வீர்களே ஆனால், திறம்பட செய்வீர்களே ஆனால், அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி சரியான முறையில் கணித்து தரக்கூடிய, எதையும் ஓப்பனாக மறைக்காமல் சொல்லணும், பயப்படாமல் சொல்லணும். உங்கள் ஒரு பெரிய ஆள்னு சொல்லிட்டு பயந்துட்டு நாளைக்கு இருந்து சூப்பராக இருப்பீங்க சார், நல்லா இருப்பீங்க சார் அப்படின்னு சொல்லி அனுப்புறதில்ல. இப்படி தான் இருக்கணும், செஞ்சால் செய், செய்யாட்டி போ, இதுதான் நடக்கும். துணிவாக சொல்லக்கூடிய, இருப்பதை மறைக்காமல் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி, சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு துன்பம் இருக்குது, நீங்கள் வெற்றி பெற முடியும்னு சொல்லியிருக்கிறீங்க, இதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஜோதிட ரகசியத்தை தெரிந்து செய்வீர்களேயானால் இந்த வைகாசி மாதம் மேஷராசிக்கு வெற்றி பெறக்கூடிய மாதமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்ல, காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் வேலையில் உள்நாடு வெளிநாடு எங்கே இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் நான் சொல்லக்கூடியது, காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, காவல் படையில் ஈடுப ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அது ச ஃபயர் சர்வீஸாக இருக்கலாம், யூனிஃபார்ம் சீருடை பணியாளர்கள், அதே போல் அரசு அதிகாரிகள், ஒரு செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரியில் ஆரம்பித்து எல்லா துறைகளும் அரசு அதிகாரிகள், எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், உயர்ந்த பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும், ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும். போன வாரம் கூட ஒரு ஐஏஎஸ் அம்மாட்டேருந்து ஒரு ஃபோன் கால், உயர்ந்த நல்ல நிலையில் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாங்க பாருங்க, லோக்கலில் அரசியல் சூழ்ச்சி, தேவையில்லாமல் இந்த அம்மாவை போட்டு அள வைக்கிறது. அதே போல் ஒரு கமிஷனர் அம்மா, அவங்களையும் போட்டு வாட்டி வதைக்கிறது. அப்போ இதெல்லாம் அன்னை வாராகியின் வழிபாடு, வாராகியின் துணையோடு அவர்களெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெற்றார்கள்.
அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மேஷ ராசி அன்பர்களே. அரசு அதிகாரிகளை பொறுத்தவரையிலே நிச்சயமாக ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். போட்டி பொறாமைகள் அதிகமானகத்தான் இருக்கும். குறிப்பாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கண் திருஷ்டி, பார்வை, போட்டி பொறாமை இவை அதிகமானதாக இருக்கும். அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்படாதீர்கள் மேஷ ராசி அன்பர்களே. அப்படி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவற்றையெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு பெற்று தருகிறது. எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும், நன்மைகள் அதிகரிக்கும், வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், நிம்மதியே இல்லை சாமி, மனசு ஒரு பயமாகவே இருக்குது. அது வருமானம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், உத்தியோகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், கணவன் மனைவி இருவர் சம்பந்தப்பட்ட உறவு முறைகள் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகள் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் மேஷராசிக்கு நன்மை நடைபெறும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.